ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன ஜாப் அப்டேட்டை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையிலேருந்து வந்து பார்த்தோம்னா நமக்கு கிராம ஊராட்சி செயலாளருக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துருந்துச்சு. அது எல்லா பேரும் அப்ளை பண்ணியிருப்போம். அது செலெக்ஷன் லிஸ்ட்டு இன்டர்வியூலாம் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி தான் இன்டர்வியூ. இன்றைக்கி வந்து பார்த்தோம்னா இன்டர்வியூ வந்து பார்த்தோம்னா நிர்வாக காரணங்களுக்காண்டி ரத்து பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. அதோட டீட்டெயில்ஸும் அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா செலக்ட் ஆனவங்க செலக்ட் ஆகாதவங்க மொத்த ஓவரால் டிஸ்ட்ரிக்ட் அப்ளை பண்ணியிருப்பாங்கல்ல, அவங்களோட ரேங்க் லிஸ்ட்டு வந்து வெளியிட்டிருக்காங்க. இதில் நீங்கள் எந்த லெவலில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கூட நீங்கள் பார்த்துக்கலாம். ஏன் நம்ம செலக்ட் ஆகலை அப்படின்னு சொல்லி கூட தெரிஞ்சுக்கலாம். செலக்ட் ஆனவங்க எவ்வளோ மார்க்கு அப்படிங்கிறது கூட தெரிஞ்சுக்கலாம். லிஸ்ட்டு ஓவரால் போட்டிருக்காங்க. அதை எப்படி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் கவர்மெண்ட் ஜாப் பற்றியும் கவர்மெண்ட் ஜாப்பில் வர அப்டேட்டை பற்றி பார்த்துட்டு வரோம். நிறைய பேர் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் தினம் தினம் வர கவர்மெண்ட் ஜாப் பற்றியும் கவர்மெண்ட் ஜாப்பில் வர அப்டேட்டை பற்றி தெரிஞ்சுக்க முடியும். நம்ம சேனலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணி அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க சொல்லுங்கள். அவங்களும் டெய்லி வர கவர்மெண்ட் ஜாப் பற்றி தெரிஞ்சுக்குவாங்க. இதுதான் வந்து பார்த்தோன்னா ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையோட வெப்சைட்டு. நம்ம இதுதான் வந்து tnrd.tn.gov.in இந்த இணையதளத்தை வந்து நீங்கள் எல்லா பேரும் ஓப்பன் பண்ணி பார்த்துருப்பீங்க. இதில் தான் நம்ம அப்ளை பண்ணியிருப்போம். எல்லா பேத்துக்கு தெரியும். இது நம்ம ஓப்பன் பண்ணாலே வந்து பார்த்தோம்னா ஃப்ரண்ட்லேயே வந்து பார்த்தோன்னா நியூன்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா 12/12/2025, அதாவது இன்றைக்கி தான் 12ஆம் தேதி இன்றைக்கி நடைபெற இருந்த ஊராட்சி செயலாளர் பதவிக்கான நேர்காணல் நிர்வாக காரணங்களால் ஒத்திவைக்கப்படுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. நேர்காணல்களுக்கான மறுதேதி பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஏன் என்ன ரீசன்லாம் சொல்லலை, போஸ்ட்பான் பண்ணியிருக்காங்க. எனி அப்டேட் வந்துச்சுன்னா நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். இதுக்கு கீழேயே வந்து பார்த்தோம்னா இன்னொரு நியூ அப்டேட் வந்திருக்கு. இது டிஸ்ட்ரிக் வைஸ் வந்து பார்த்தோம்னா ரேங்க் லிஸ்ட்டு அவங்களே விட்டுட்டாங்க. சரிங்களா? இதில் நம்ம எந்த லெவலில் இருக்கோம், நம்ம ஏன் செலக்ட் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு கூட இதை வச்சு தெரிஞ்சுக்கலாம். இதுலேயே வந்து பார்த்தோம்னா கம்யூனிட்டி வைஸு ஒரு ஒரு கம்யூனிட்டிக்கு நம்ம எந்த கேட்டகரியில் அப்ளை பண்ணியிருக்கோம், அந்த கேட்டகரியில் யார் செலக்ட் ஆகியிருக்காங்க, அவங்க மார்க் எவ்வளோ, எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நம்ம அதை எப்படி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இந்த ரேங்க் ஃபார் ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட்னு இருக்குங்களா, இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா வந்தீங்கன்னா அடுத்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு வந்து நான் திண்டுக்கல் மாவட்டம்னு நான் கொடுக்குறேன். சரிங்களா? திண்டுக்கல் மாவட்டத்தில் அடுத்து வந்து எந்த கேட்டகரி, நான் வந்து பிசியா எம்பிசியா, நான் இப்போ பிசின்னு கொடுக்குறேன். பிசியில் வந்து நீங்கள் எந்த கேட்டகரிக்கு அப்ளை பண்ணீங்க, எக்ஸ் சர்வீஸ் மேனா, பேக்வேர்டு கிளாஸ் ஜென்ரலா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா பிசி ஜென்ரல் இன்டர் காஸ்ட் மேரேஜா, இந்த இதில் நீங்கள் ஒரு ஒரு கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறப்ப போட்டிருப்பீங்க. சரிங்களா? இப்போ நான் பிசி ஜென்ரல்னே கொடுக்குறேன். சரிங்களா? இதில் கொடுத்துட்டு மொத்தம் அதில் கொடுத்த உடனே கீழே பாருங்களேன், ஓவரால் 4 வேக்கன்சி பிசி ஜென்ரலுக்கு இருக்குது. சரிங்களா? அப்போ இந்த 4 தான் அவங்க எவ்வளோ வேக்கண்ட்டோ அது கொடுத்துட்டாங்க. அதை கொடுத்தோன்னே கீழே ஷோ அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, இதை நீங்கள் கிளிக் பண்ணணும். சரிங்களா? இந்த ஷோ அப்படிங்கிறத கிளிக் பண்ணோம்னா யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நேம் லிஸ்ட்டு வந்துடும். இங்கே க்ரீன் கலரில் இருக்குது பாருங்கள், அவங்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா இன்டர்வியூக்கு செலக்ட் ஆனவங்க. சரிங்களா? அதுக்கு கீழே அப்படியே வந்தீங்கன்னா not selected வந்துடும். அவங்க எல்லா பேரும் மார்க்கு எல்லா டீட்டெயில்ஸுமே வரும், எவ்வளோ பர்சன்டேஜ் எல்லாமே வரும். இதுக்கு கீழே போனோம்னா ரிஜெக்ட் லிஸ்ட்டுன்னு வரும். சரிங்களா? இதில் வந்து பார்த்தோம்னா எப்படி கூப்பிட்ருக்காங்க அப்படின்னா மொத்தம் 4 வேக்கண்ட் தான். ஆனால் இதில் நீங்கள் கூப்பிட்ருக்கவங்க பார்த்தோம்னா மொத்தம் 20 பேர் கூப்பிட்ருப்பாங்க. சரிங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா 20 பேத்துக்கு க்ரீன் கலரில் இருக்கும். ஏன் 20 பேத்துக்கு இருக்குன்னா அவங்க செலக்டட் ரேஷியோ வந்து பார்த்தோம்னா 1:5ன்னு கூப்பிட்ருக்காங்க. அப்போ ஒரு வேக்கன்சினா 5 பேர் கூப்பிடுவாங்க. அப்போ இங்கே 4 வேக்கன்சி இருக்குது. 4 5 20, சரிங்களா? அப்போ மொத்தம் 20 பேரை கூப்பிட்ருக்காங்க. இந்த 20 பேர் தான் பிசி ஜென்ரல் திண்டுக்கல்லை பொறுத்த வரைக்கும் செலக்ட் ஆனவங்க. அதில் வந்து பார்த்தோம்னா அவங்களே கொடுத்துட்டாங்க. Dindigul BC, BC general, backward classes, அவங்க அப்ளிகேஷன் நம்பர், அவங்க பேர், அவங்க என்ன ஏஜு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா அவங்க வயசு எவ்வளவு, அவங்க மார்க் எவ்வளோ பாருங்கள். இப்போ பிசியில் செலக்ட் ஆனவங்க திண்டுக்கல்லில் ஃபஸ்ட்டு மார்க் எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா 490, அவங்க பர்சன்டேஜ் எல்லாமே கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இந்த மாதிரி தான் நீங்களும் வெரிஃபை பண்ணிக்கணும். உங்கள் டிஸ்ட்ரிக்டில் உங்கள் கம்யூனிட்டிக்கு நம்ம எந்த கேட்டகரி செலக்ட் பண்ணோம், நம்ம ஏன் செலக்ட் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாம். இதில் மொத்தமாகவே கொடுத்துருக்காங்க யார் யார் செலக்டடு, நீங்கள் இதில் கூட பார்த்துக்கலாம், சரிங்களா? இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள். ஏன் நம்ம செலக்ட் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இவ்வளோ நாள் குழப்பத்தில் இருந்தோம். ஸோ இப்போ அவங்க வந்து ஓப்பனாகவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த செலக்ட் ஆன கேண்டிடேட்டோட மார்க் லிஸ்ட்டெல்லாம் கொடுத்துட்டாங்க, சரிங்களா? இது மாதிரி நீங்களும் உங்கள் டிஸ்ட்ரிக்ட் ஓப்பன் பண்ணி பாருங்கள். யாராவது அப்ளை பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி இந்த மாதிரி பார்க்கலாம்னு சொல்லி தகவலை தெரியப்படுத்துங்க. இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.